ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து ரூமில் இருக்காங்க. செழியன் வந்து ரூம்குள்ளார போகவே ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க இல்லையா, இவங்க வந்து பயந்துட்டே தான் போகிறாங்க. கடவுளே இன்றைக்கி எந்த சண்டையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து இருக்காங்க. செழியன் வந்து உள்ளே வந்ததுமே பாப்பா தூங்கிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ தூங்கிட்டா அப்படின்றாங்க. சரி வா நம்மளும் தூங்கலாம், இன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறைய வேலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெனி சொல்கிறாங்க, என்ன சரியா அதுக்குள்ளார தூங்க போகிற, நான் வந்து நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆஹா பேசிகிட்டு இருக்கலாமா, என்ன பேச போகிறா தெரியலையே, ஓ பேசலாமே அப்படின்ற மாதிரி வந்து செழியன் வந்து சொல்கிறாரு. உடனே ஜெனி வந்து சொல்கிறாங்க, ஏன் சரியா உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வந்து வந்து வேற ஒன்றும் இல்லை, அந்த மாலினி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆஹா என்னடா எடுத்ததுமே ஆப்படிக்கிறாளே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு, ஏய் ஜெனி என்ன நீ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை அந்த மாலினி வந்து உன் கூட இப்போ கான்டாக்டில் இல்லை தானே அப்படின்னதும், இதோ பாரு ஜெனி, நான் தான் முதலே சொல்லிட்டேன்ல, நான் அவள் நம்பரையே பிளாக் பண்ணிட்டேன், எனக்கும் அவளுக்கும் சுத்தமாக இப்போ வந்து எந்த கான்டாக்ட் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை சரியா அது வந்து நான் ஏன் கேட்குறேன்னு சொல்லி சொன்னால் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ எதுவும் கேட்காத, இதோ பாரு நான் தான் சொல்கிறேன்ல, என் லைஃப்பில் நீ மட்டும்தான் இருக்க, எனக்கு வந்து உன்னை மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஜெனி வந்து கேட்குறாங்க, நீ எப்பயாவது என்னை விட அந்த மாலினி வந்து அழகாக இருக்கான்னு என்னைக்காவது நினச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன ஜெனி நீ இந்த மாதிரிலாம் வந்து கேட்குற அப்படின்ட்டு செழியன் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செழியனுக்கு வந்து பயமாயிடுது. சரி இது ஏதோ பிரச்சனைக்கு தான் வழியாகுது அப்படின்ற மாதிரி ஆகுது. ஆனால் ஜெனி வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க, சொல்லு செழியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதோ பாரு எனக்கு எப்போவுமே நீ தான் அழகு, அது வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸில் அந்த மாதிரி வந்து நடந்துருச்சு, இனிமேல் அந்த மாதிரி தப்பு எப்போவுமே நடக்காது, என் மேலே ப்ராமிஸ் உன் மேலே ப்ராமிஸ் சரியா, இனிமேல் நான் எந்த தப்பு எதுவுமே பண்ண மாட்டேன், நீ எதையும் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காத, எனக்கு எப்போவுமே நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் ஜெனின்றதுக்கு பதில் குட் நைட் மாலினின்றாங்க. அவ்வளோதான், ஜெனிக்கு செம கோவம் வந்துடுது. ஐயோ போச்சு போச்சு அப்படின்ற மாதிரி இவருக்குமே ரொம்ப பயந்துடுறாரு. அவங்க திரும்ப திரும்ப மாலினி பற்றி கேட்டுட்டு இருக்கவும் வாய் தவறி அவங்க பேர் வந்துடுது. உடனே செழியன் வந்து சொல்கிறாங்க, ஐயோ இல்லை ஜெனி இல்லை ஜெனி, நீ திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசிட்டு இருக்கவும் வாய் தவறி வந்துருச்சு ஜெனி, இல்லை ஜெனி அப்படின்றாங்க. நீ ஒன்றும் பேசாத சரியா பேசாத, இப்பயும் வந்து அவன் மனசில் இருக்கால்ல, அதனால தானே அவளோட பேர் உன் வாயில வருது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஜெனி வந்து ரொம்ப அழறாங்க. அழாத ஜெனி அழாத ஜெனி ப்ளீஸ் ஜெனி, அப்படியெல்லாம் இல்லை ஜெனி, நான் சொல்கிறத நம்பு ஜெனி, நீ திரும்ப திரும்ப அவளை பற்றியே பேசிட்டு இருக்கவும் வாய் தவறி என் வாயிலேருந்து அந்த பேர் வந்துருச்சு, இனிமேல் சத்தியமாக வராது சரியா, என்னை நம்பு என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சறாரு இவர் செழியன்னு.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஜெனியும் வந்து சமாதானம் ஆயிடுறாங்க. ஆனால் நைட்டெல்லாம் செழியன் வந்து தூங்குறதே இல்லை. இவங்க வந்து செழியன் கையை பிடிச்சிட்டே தூங்கிட்டு இருக்காங்க ஜெனி. அதுக்கப்புறம் மெல்லமாக கையை எடுத்து விட்டு கீழே வராங்க. எழில் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நீ என்னடா இன்னும் தூங்காமல் என்ன பண்ணுற அப்படின்னது, இல்லை இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எழுதின ஸ்கிரிப்ட், அதை வந்து பாதியிலே நிப்பாட்டிட்டேன், சரி அதை தான் முடிக்கலான்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ என்ன தூங்கலையா அப்படின்னதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது என்ன கதை அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க செழியன். உடனே வந்து இது ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு கதை சொல்கிறேன், அது வந்து உனக்கு நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாரு.
என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கேட்க செழியன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே ஸ்கூலில் படிக்கும் போதுலேருந்தே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட் ஆனா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த பையனுக்கு வந்துட்டு புதுசாக ஒரு பொண்ணோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு, இது ஏதோ கதை இல்லை, உன்னோட கதை தானே அப்படின்னதும், ஆமாண்டா என்னோட கதை தான், அதையே வந்து பத்து படமாக எடுக்கலாம் போல் அப்படின்னதும், என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி எழில் வந்து கேட்குறாங்க. இல்லை ஜெனிகிட்ட பேசவே இப்போல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, கேள்வி மேலே கேள்வி கேட்குறா, பயங்கரமாக என்னை வந்து சந்தேகப்படுறா, வேற ஆளாக அப்படியே மாறி வந்திருக்காடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, அதை பாரு பழசு எல்லாத்தையும் வந்து மறந்துடு, இப்போது நீ ஒரு விஷயத்தை யோசிச்சு பாரு, யாராவது தெரியாதவங்க நம்மளோட அட்லீஸ்ட் பழகுனவங்க நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாத்தினாவே நம்மளால் வந்து அதை தாங்கிக்க முடியாது, ரொம்ப நாள் அதுலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியாது. அப்படி இருக்கும்போது ஜெனி வந்து உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நீ வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய துரோகத்தை வந்து பண்ணியிருக்க, ஆனால் அது எல்லாத்தையுமே அவங்க மறந்துட்டு உன் மேலே இருக்கிற அன்புனால காதல்னால அவங்க வந்து திரும்பி வந்திருக்காங்க. ஆனால் நடந்த விஷயத்துலேருந்து அவங்க வெளியில் வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கு வந்து நீ தான் வந்து உன் உன் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை மறுபடியும் வர்ற மாதிரி நடந்துக்கணும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, அவங்க வந்து உன்கிட்ட கேள்வி கேட்கலாம், சந்தேகப்படலாம், ஆனால் அவங்க உன் மேலே வச்சிருக்கிற காதல் மட்டும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதனால தான் இவ்வளோ கேள்வி, இவ்வளோ சந்தேகம், இவ்வளோ பொசசிவ்னஸ் எல்லாமே வந்து வருது. பழையபடி உன் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா நீ தான் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். இது எல்லாத்தையும் நீ கொஞ்ச நாள் பொறுத்து தான் ஆகணும். அவங்களுக்கு நீ தான் வந்து உலகம் அப்படின்றத வந்து நீ தான் வந்து புரிய வைக்கணும். அவங்க உனக்கு வந்து எல்லாமே அவங்க தான் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை வர மாதிரி நீ தான் நடந்துக்கணும், சரியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை வந்துட்டாவே இந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்றாரு எழில். கண்டிப்பாக வந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வரும், ஆனால் அது வந்து உன் கையில் தான் இருக்குது, கொஞ்ச நாள் பொறுமையாக இரு, புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து சொல்கிறாரு. இங்கே இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அங்கே பழனிசாமி வீட்டை காட்டுறாங்க. அங்கே வந்து அம்மாவும் அக்காவும் உக்காந்துட்ருக்காங்க. அந்த தம்பி விமலும் வந்து உக்காந்துட்ருக்காங்க. அப்போ வந்து பழனிசாமி வந்து வராங்க. வந்ததும் இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து மீன் குழம்பு வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, நேற்று பிறந்த நாளுக்கு பாக்யா செஞ்சு வச்ச அந்த வத்த குழம்பும் இருக்குது, அதை சுண்ட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னதும் வத்த குழம்பும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்யா நினப்புக்கு போயிடுறாரு பழனிசாமி. உடனே வந்து என்னடா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா உடனே வேறு மாதிரி வந்து பார்க்காதீங்க, அந்த வா வத்த குழம்புன்னு சொல்லும் போதே அதை சாப்பிட்ற அந்த ருசியை வந்து நினச்சி பார்த்தேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ நீ எங்கே கிளம்புற அப்படிங்கும் போது இந்த இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வேலை இருக்க வெளியே கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்க அக்கா சொல்கிறாங்க, நீ இவனையும் கூட்டிகிட்டு போ தம்பி அப்படின்றாங்க. சரி அதுக்கு என்ன கூட்டிகிட்டு போயிட்டா போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ நான்லாம் போகல அப்படின்றாரு அந்த தம்பி. உடனே வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, போய் ஒழுங்காக வேலையை கற்றுக்கிட்டு மாமா கூட இருக்கிற வழியை பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பழனிசாமி கேட்குறாங்க, எனக்கு கேட்குறதுக்கு மறந்து போச்சுமா, இந்த மாதிரி நேற்று வந்து மேடம் வந்து சமைச்சதுக்கு வந்து பணம் கொடுத்துட்டீங்களா அப்படின்னதும் நான் கொடுத்தேன்டா, ஆனால் அவள் தான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்றாங்க. அவங்க வாங்க மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் ஏம்மா விட்டீங்க அப்படின்னதும் நான் கேட்டதுக்கு நீ வந்து அவளுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கியா, அதுக்கு வந்து இது பிறந்தநாள் பரிசாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டா அப்படின்றாங்க. பிறந்தநாள் பரிசுன்னா ஏதாவது வாட்சு அது இதுன்னு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், அதுக்காக நூறு பேருக்கு சமைச்சு போடுவாங்களா, அதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாது, நான் ஒன்று பண்ணுறேன், நானே நேராக போய் பாக்யா மேடத்தை பார்த்துட்டு பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இனியாவை பார்க்கணுன்னு ஆயிடுது. மாமா நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ரெஸ்டாரண்ட் வந்தால் நல்லா சாப்பிட்லாம்ல அதுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, பணத்தை ஃபோனில் பேசிட்டு ஃபோன்லேயே கூட அனுப்பிவிடலாம், ஆனால் பாக்யாவை பார்க்குறதுக்கு தான் நேரில் போகிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ரெஸ்டாரண்ட்டில் வந்து பாக்யா இருக்காங்க, பழனிசாமி அந்த விமலும் போகிறாங்க. போனதும் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த விமல் தம்பி வந்து ஆண்டி உங்கள் ஃபோன் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாக்யாவுக்கு ஒன்றும் புரியல. ஏ எதுக்கு இப்போ அவங்க ஃபோனை கேட்குற அப்படின்ற மாதிரி பழனி கேட்கும்போது, இல்லை கேம் விளையாடலான்னு சொல்லிட்டு தான் அப்படின்னது. ஏன் உன்னோட மொபைல் என்னாச்சு அப்படின்றாங்க. இல்லை என்னோட மொபைலில் சார்ஜ் கம்மியாக இருக்குது அப்படின்றாங்க. உடனே வந்து அதுக்கு என் மொபைலை வச்சுக்கோ அப்படின்னது. இல்லை இல்லை ஆன்ட்டி தான் அட்வான்ஸ்டு வெர்ஷன் அதுக்கு தான் அப்படின்றாங்க. இன்னொருத்தவங்க ஃபோனை போய் கேட்கலாமா, அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வேணாங்க மேடம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இந்தாங்க பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கொடுக்க போகிறாங்க. அதெல்லாம் வேணாம் சும்மா இருங்க அப்படின்றாங்க. ஏன் ஆண்டி நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா, வேறு யாரும் இல்லையா அப்படின்னதும், அது எப்படி இவங்க ஒருத்தவங்க மட்டும் ஹோட்டலை சமாளிக்க முடியும், இவங்க கூட ஒரு ஏழு எட்டு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்றார் பழனி. இல்லை இல்லை நான் அதை கேட்கல, வீட்டிலேருந்து வேறு யாரும் வரலையான்னு கேட்டேன், அதாவது எழில் அண்ணனை கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவாப்பா எழில் வந்து வேறு விஷயமா போயிருக்கான், அவனுக்கு டைம் இருக்கும்போது தான் இந்த பக்கம் வருவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ இனியாவோட பேர் வர மாதிரி பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆமாம் ஆமாம் உங்களுக்கு ஒரு பொண்ணு வேறு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்க மொபைல் வந்து கேட்டதே இனியாவோட நம்பரை வந்து எடுக்க தான். அதுக்கப்புறம் அந்த தம்பி வந்து கிளம்பி போயிடுறாங்க. இவங்க வந்து இந்த அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி சமைச்சதுக்கு வந்து நீங்கள் பணம் வாங்கலன்னு சொல்லிட்டு, எவ்வளோன்னு சொல்லுங்கள் மேடம் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார் அப்படின்னதும் நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனால தான் நானாக ஒரு கணக்கு போட்டு பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னதும், என்ன சார் நீங்கள் இதுக்காக வந்து பணம்லாம் கொடுக்குறீங்க, நீங்கள் எனக்கு எவ்வளவோ உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, அதுக்கெல்லாம் நான் என்ன உங்களுக்கு கைமாறா பணமாக கொடுத்தேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார் அப்படின்றாங்க. சொன்னால் கேளுங்க மேடம் வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. என்ன சார் இது, அன்புக்கெல்லாம் விலை பேசாதீங்க சார் அப்படின்றாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்றாங்க. அன்புக்கெல்லாம் விலை பேசாதீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு பாக்யா மறுபடியும் திரும்பவும் சொல்கிறாங்க. உடனே பழனிசாமிக்கு வந்து ஒரே நிகழ்ச்சி ஆகிடுது. அதோட வந்து இன்றைக்கி எபிசோடை முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து எந்த மாதிரியான ட்ராக் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.